வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எதை பத்தி இங்க வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, கோடெக்ஸ் கிகாஸ் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த புத்தகத்துக்கு சாத்தான் பைபிள் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. சரி வாங்க, நேரத்தை கடத்தாம நம்ம இதை பத்தி மேலும் தகவல்களை வீடியோல பார்த்துடலாம். இந்த புத்தகம் 13ஆம் நூற்றாண்டில் பொஹேமியா அப்படின்ற இடத்துல, இப்ப அது செக் குடியரசா இருக்கு, அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருந்த ஒரு துறவியால எழுதப்பட்டது. இந்த புத்தகத்தை ஒரே இரவுல முடிக்கிறதுக்காக அவரு சாத்தானோட ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டாரு. அந்த ஒப்பந்தத்தின் பேர்ல அந்த புத்தகம் எழுத முடிக்கப்பட்டதா சொல்றாங்க. அந்த துறவியோட பேரு ஹெர்மான். இது வந்து ஒரிஜினலா அவரோட பேரா அப்படின்னு தெரியல, குறிப்புகள்ல ஹெர்மான் அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதபடி இந்த ஹெர்மான் தான் அந்த புத்தகத்தை எழுதினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். அதை பத்தின தெளிவான விளக்கங்கள் இல்லை அப்படின்றவரு எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை ஒரே நாள் எழுதிட்டாரு. அப்படி என்ன அந்த ஒப்பந்தத்துல வந்து சாத்தானுக்கு இவருக்கு அந்த ஒப்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புத்தகத்தை எழுதி முடிச்ச உடனே அந்த புத்தகத்துல சாத்தானோட உருவப்படத்தை போடணும் அப்படின்றதுதான் அந்த ஒப்பந்தம். அதே மாதிரி அந்த புத்தகத்தோட மத்திய பகுதியில அந்த சாத்தானோட உருவம் வந்து அந்த முழு பக்கத்தையும் ஆக்கிரமிச்ச மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அந்த சாத்தானோட நீண்ட நகங்கள், தாடி, கொம்புகள் அப்படின்னு அந்த உருவம் பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதனாலதான் அந்த சாத்தானோட ஓவியம் வந்து இந்த புத்தகத்துல வந்து வரையப்பட்டதுனாலதான் இந்த புத்தகத்துக்கு சாத்தான் பைபிள், டெவில் பைபிள் அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த புத்தகத்தோட அளவுகளை வச்சு பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு தனிநபரா இருந்தா இந்த புத்தகத்தை எழுதி முடிக்கிறதுக்கு 25 வருஷம் ஆகும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட 3 அடி உயரம், 2 அடி அகலம் கொண்டதா இருக்கு. இந்த புத்தகம் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்வீடன்ல இருக்கக்கூடிய தேசிய நூலகத்துலதான் இந்த புத்தகத்தை இப்ப காட்சிக்கு வச்சிருக்காங்க. இந்த மதிப்பு மிக்க புத்தகத்தை அந்த நூலகத்துல ரொம்ப கவனமா பாதுகாத்துக்கிட்டு வராங்க. காற்று, ஒளி இது மூலியமா இந்த புத்தகம் சேதமடையாம இருப்பதற்காக ஒரு வெப்பநிலையான கட்டுப்படுத்தப்பட்ட கண்ணாடி பெட்டியில இதை வச்சிருக்காங்க. இந்த புத்தகம் ரொம்ப வருஷங்களா வந்து திறந்த நிலையில தான் காட்சிக்கு வைக்கப்பட்டு இருந்துச்சு. அதனால ஏற்பட்ட சேதத்தோட விளைவா இப்ப இந்த புத்தகத்தை மூடிதான் வச்சிருக்காங்க. இந்த புத்தகத்தை பார்க்கறதுக்கு பொதுமக்கள் யார் வேணா ஸ்வீடன் தேசிய நூலகத்திற்கு போலாம். இருந்தாலும் இந்த புத்தகத்தை ரொம்ப நெருக்கமா கிட்ட போய் பார்க்க முடியாது.
இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் அங்க இருக்கக்கூடிய டிஜிட்டல் திரையில துல்லியமா பார்க்க முடியும். குறிப்பா அந்த சாத்தானோட படத்தையும் ரொம்ப தெள்ள தெளிவா பார்க்கலாம். இந்த புத்தகம் முழுசும் டிஜிட்டல் வடிவிலேயே அங்க கிடைக்குது. இந்த புத்தகம் டிஜிட்டல் வடிவுல இருக்கிறதுனால உலகத்துல எங்க இருந்து வேணாலும் இந்த டிஜிட்டல் பக்கங்களை அந்த வெப்சைட்ல போய் நம்மளால படிக்கவும் பார்க்கவும் முடியும். இந்த புத்தகத்தோட பக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிருகத்தோட தோலை வச்சு உருவாக்கியிருக்காங்க. அந்த தோல்ல மைகளை பயன்படுத்தி தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. எந்த மாதிரியான மிருகத்தோட தோல் அப்படின்னா, இது ஒரு ரகமான ஒரு கன்று, அதோட தோலை பயன்படுத்தி தான் இந்த பக்கங்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து 165 பவுண்டு எடை இருக்கு. இதை கிலோல சொல்லணும்னா 75 கிலோகிராம் இருக்கு. ஒரு சாதாரண ஆளா இவ்வளவு பெரிய புத்தகத்தை தூக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். இந்த புத்தகத்தோட சில பகுதிகள் எல்லாம் வெட்டப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பேப்பரா இருந்தா கிழிக்கப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது மிருகத்தோட தோல்ல செஞ்சது இல்லையா, அதனால அதை வந்து வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த புத்தகத்துல இருந்து பக்கங்கள் அகற்றப்பட்டதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இந்த புத்தகத்துல இருக்க பக்கங்கள் அகற்றப்பட்டிருந்துச்சுல்ல, அது ஏன் அகற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் வந்து கருத்துக்களை எல்லாம் முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இந்த புத்தகம் எழுதப்பட்ட மடாலயம், அதாவது ஆசிரமம், கோயில்ல இருக்கக்கூடிய ஆசிரமம், அங்க இருக்கக்கூடிய குருமார்கள் பிரீஸ்ட் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி அவதூறான கருத்துக்கள்லாம் நிறைய வந்து இந்த புத்தகத்துல எழுதியிருந்ததாகவும், இதனால அந்த ஆசிரமத்துக்குள்ளேயே எல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அது மூலியமா இந்த பக்கங்கள்லாம் அகற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புத்தகத்துல நிறைய மத சடங்குகள், நிறைய இந்த பிளாக் மேஜிக் இந்த மாதிரிலாம் நிறைய இந்த புத்தகத்துல இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு ஏற்றது கிடையாது, இது மதத்துக்கு வந்து புறம்பானது அப்படின்னு சொல்லி மத அதிகாரிகள்லாம் வந்து அந்த பகுதிகள் எல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல காணாம போன பக்கங்கள்லாம் வந்து எம்டி பக்கம், அதாவது எந்த எதுவுமே எழுதாம இப்ப டம்மியா இருந்த பக்கங்கள், இல்ல சேதமான பக்கங்களா இருந்திருக்கும், அதனாலதான் அந்த பக்கங்கள் வந்து அந்த புத்தகத்துல இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த புத்தகத்தை இப்படி இவ்வளவு ஸ்பெஷாலிட்டியா கொண்டாடுற அளவுக்கு என்ன அந்த புத்தகத்திலலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த புத்தகத்துல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகம் ஒன்று வெறும் அந்த மந்திர தந்திரங்கள் இந்த மாதிரி மட்டும் கிடையாது. இந்த புத்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம், சடங்குகள், பிளாக் மேஜிக், இசை, அப்புறம் நிறைய மூலிகைகள், அப்புறம் இந்த கல்ட்டு சொசைட்டின்னு சொல்லுவாங்க, ஒயிட் which craft இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படி எல்லா முறைகளுமே வந்து இந்த புத்தகத்துல ஒன்னா ஒரு ஊர்ல இருக்கிற மொத்த பழக்க வழக்கங்களையும் கொண்டு வந்து ஒரு புத்தகத்துல கொட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மொத்த தகவல்களையும் இதுல இறக்கி இந்த புத்தகத்தை வந்து சிறப்பா கொண்டு வந்திருக்காங்க. மற்ற புக்கில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நீச்சு ரெண்டு நீச்சு இருக்கும், ஒரு சில விஷயங்கள் மட்டும் பத்தின தகவல்கள் தான் இருக்கும். இதுல சம்பந்தமே இல்லாம நிறைய தகவல்கள் வந்து இந்த ஒரே புக்கா உருவாக்கியிருக்காங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டியே. இந்த புத்தகம் வந்து எப்படி ஸ்வீடன் நாட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 17ஆம் நூற்றாண்டோட மத்தியில ஐரோப்பாவுல மிகப்பெரிய ஒரு போர் நடக்குது. இந்த புத்தகம் எழுதப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டுல. இப்ப நாம சொல்லிட்டு இருக்கிறது 17ஆம் நூற்றாண்டுல நடந்துட்டு இருக்க ஒரு போரை பத்தி. 1618ல இருந்து 1648 வரை இந்த போர் 30 ஆண்டுகளா நடந்துட்டு இருந்துச்சு. இந்த போர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீடனுக்கும் பொஹீமியாவை சேர்ந்தவங்களுக்கும் நடக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஸ்வீடனை சேர்ந்தவங்க தான் வெற்றி பெறுறாங்க. அப்படி வெற்றி அடைஞ்சதுக்காக அந்த நாட்டுல இருக்கக்கூடிய விலை அதிகமா இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் எல்லாம் ஸ்வீடனுக்கு கொண்டு போறாங்க. இப்படித்தான் வந்து இந்த சாத்தானோட பைபிள் வந்து ஸ்வீடனுக்குள்ள போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பைபிள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீடனுக்கு போய் அங்க அப்ப ராணியா இருந்த ராணி கிறிஸ்டினா அவங்களோட சேகரிப்புகள்ல இந்த புத்தகம் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. காலப்போக்கில் 1878ஆம் ஆண்டு ஸ்வீடன்ல புதிய தேசிய நூலகம் வந்து கட்டுறாங்க. அந்த நூலகம் கட்டினதுக்கு அப்புறம் இந்த சாத்தானோட பைபிள் அந்த நூலகத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்படித்தான் இந்த புத்தகம் வந்து தேசிய நூலகத்தை வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏற்பட்ட போர் குழப்பங்கள்ல பல ஆவணங்கள் வந்து அழிக்கப்பட்டுருச்சு. அதனால இந்த புத்தகம் எப்படி ஸ்வீடனுக்குள்ள வந்துச்சு அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கங்கள் கூட கிடையாது. இந்த புத்தகத்தை பத்தி மிகப்பெரிய மர்மங்கள் வந்து ரொம்ப சூழ்ந்திருக்கு. உதாரணத்துக்கு இப்ப நம்மளோட சேனல் வழியாவே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இந்த காலத்துல வந்து சாத்தானுக்கும் மனிதனுக்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு இந்த புத்தகத்தை எழுதுனாங்க அப்படின்னா யாருமே வந்து ஃபர்ஸ்ட் இந்த காலத்துல இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்க. ரெண்டாவது, அந்த புத்தகத்துல அப்படி என்ன இருக்கு? ஏன்னா அந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதத்தை சார்ந்தோ ஒரு நம்பிக்கையை சார்ந்தோ பேசப்படல. ஒரு குப்பை தொட்டியில எப்படி வந்து எல்லாத்தையும் கொட்டுறோம் அந்த மாதிரி கலை, இசை அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு கலப்படமா வந்து அந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ எதை பத்தியோ இது வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்க வாய்ப்புகள் இல்லை. அப்ப இது நடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய காலங்கள். அப்போ வந்து மடாலயங்கள் அப்படின்னு நிறைய இருந்துச்சு. பொதுவா இந்த மாதிரி ஆசிரமங்கள்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை வந்து தங்களோட கட்டுப்பாடுகள்ல வைக்கிறதுக்காக பல கதைகளை வந்து கட்டி விடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கதைகள்ல ஒண்ணுதான் வந்து இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள். மற்றபடி வேற எதுவும் இருக்க வாய்ப்புகள் குறைவுதான். எது எப்படி இருந்தாலும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்வீடன் கவர்மெண்ட் அப்படின்றது வந்து நிறைய வந்து திட்டங்கள் வகுத்துட்டு இருக்காங்க. இனி வந்து அப்டேட்டட் திட்டங்கள், இப்படி டிஜிட்டல் வெர்ஷன் இதெல்லாம் வந்து இப்ப வெளியிட்டிருக்காங்க இந்த புத்தகத்தை பத்தி. இதே போல அவங்க இன்னொரு திட்டங்கள் வந்து கூடிய விரைவில் வரப்போறதா வந்து அங்க பேசப்பட்டுட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த புத்தகத்தை வந்து ஒவ்வொரு நாட்டுகளுக்கும் வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல, இப்போ வந்து ஸ்வீடன்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் வந்து நம்மளோட ஒரு மியூசியத்துல வந்து ஒரு 6 மாசமோ இல்லை 3 மாசமோ இந்த புத்தகம் வந்து அங்க இருக்கும். இது மூலியமா ஒரு நாட்டோட வருமானத்தை உயர்த்திக்க முடியும். அந்த நாட்டுக்கும் இதனால பிரயோஜனம் இருக்கும், நம்மளுக்கும் இந்த மாதிரி பிரயோஜனம் இருக்கும். இந்த மாதிரி ரெண்ட்டுக்கு கொடுத்து வாங்குறது, இந்த மாதிரி எல்லா நாடுகளுக்கும் இந்த புத்தகத்தை வந்து ஒரு மியூசியத்துக்காக ரெண்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை அங்க வந்து போயிட்டு இருக்கு. இப்ப நான் உங்ககிட்ட கேட்கறேன், ஒரு வேளை வந்து இந்த புத்தகம் நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா நீங்க போய் பார்ப்பீங்களா? இந்த புத்தகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல இருக்கக்கூடிய கதைகள், அந்த இதுங்களையெல்லாம் நீங்க வந்து உண்மைன்னு நம்புறீங்களா? இது என்ன உங்க மனசுல இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்க நோட்டிபிகேஷன்ல வந்து நிற்கும். மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.